என்னன்னா புதுசா நிறைய விஷயங்களை வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. கிரியேட்டிவா நிறைய விஷயங்கள் இருக்கு, புதுசா நிறைய விஷயங்கள் இந்த படத்துல பார்க்க முடியுது பார்ட் ஒன் டூ த்ரீயை கம்பேர் பண்ணும்போது. பட் அது ஒர்க் அவுட் ஆயிருக்கா? இல்ல. ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஒர்க் அவுட் ஆகல. ஏன் அப்படின்னு கேட்டோம்னா கான்செப்ட் இருக்கு இல்லையா, கான்செப்ட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒரு ஹாண்டட் ஹவுஸ்க்குள்ள நம்ம போக போறோம், ஹீரோ கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படிங்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும், இவன் போனவன் திரும்பி வருவானா வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரிவ்யூவரை எத்தனை படத்தை நீ கழுவி ஊற்றிருக்க, உன்னை தூண்டி நான் ஹாண்டட் ஹவுஸ்க்குள்ள போட போறங்கும் போது நம்ம காமெடி ஒர்க் அவுட் ஆகல, ஒரு ஹாரரும் வரலன்னு சொல்ல முடியும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேனே, சூப்பர் படத்தை நீங்க என்னதான் நான் செருப்படுத்தி இருப்பேன் டேரக்டரா, என்ன மயிர் படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு நீங்க சொன்னா கூட ஓடுற படத்தை தடுக்கவே முடியாது.
இன்னொன்னு என்னன்னா
எந்த ரிவர்னாலும். அதே மாதிரியே ஒரு நிமிஷம், அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நல்லா இல்லாத படத்தை நான் காசை வாங்கிட்டு செம்ம படம், இந்த மாதிரி ஒரு படமே கிடையாது வச்சு செஞ்சிருக்காங்க சூப்பர் படம்னு சொன்னாலும் அதை ஓடா போ ஓடாததை தடுக்க முடியாது. இந்த ஒரு நல்ல கான்செப்டை வச்சுட்டு நீங்க ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுங்க, ஒரு ரீல்ஸ் பண்ணுங்க, என்ன சொல்றது, ஒரு டாக்குமெண்ட்ரி எடுங்க. ஆனா ஒரு படமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பாதிப்புங்கிறத இந்த படம் கான்செப்ட் வந்து சொல்ல முடியும்.
இல்ல ஆக்சுவலா என்னொன்னு என்னன்னா இந்த படத்துல டிடி நெக்ஸ்ட் லெவல்ல வந்து சந்தானம் சார் ஒரு ரிவ்யூவரா காமிச்சிருக்காங்க. சோ ரிவ்யூவர் ரிவ்யூவர்ன்றதை மென்ஷன் பண்றாங்களே தாண்டி அவர் என்ன அப்படி ரிவ்யூ பண்ணாரு? ஏன்னா அவர் ரிவ்யூ பண்ண ஒரு வீடியோவும் போடல, அவர் எப்படி ரிவ்யூ பண்ணுவாருன்னு தெரியல. இவங்கெல்லாம் வந்து எல்லா படத்தையும் கலாய்க்கிறியே, எல்லா படத்தையும் நெகட்டிவா சொல்றியே அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸை மட்டும் அங்கங்க பாயிண்ட் பண்றாங்களே தாண்டி இவ
ஒருவேளை வந்து பிரசாந்த் வந்து ஹீரோவா போட்டுக்கலாமா? ஏன்னா அவன் தான் நிறைய வந்து ரிவ்யூ கலாச்சி போட்டுருக்காப்ல. இல்லைன்னா ப்ளூ சட்டை மறந்து அந்த படத்தை ஹீரோவா போட்டிருந்தா சரியா வந்துருக்குமா?
அப்படிலாம் இல்ல, சந்தானம் சாருக்கே அந்த படம் ஓகே தான். பட் என்னன்னா சந்தானம் சார் உள்ள வராரு அப்படின்னும் போது அவருக்கான எலிமெண்ட்ஸை ப்ராப்பரா வந்து உள்ளுக்குள்ள வந்து செதுக்குலாம் நல்லா இருந்திருக்கும். என்னன்னா script okay, story okay, but அதை வந்து எப்படி ஆடியன்ஸுக்கு எடுத்துட்டு போகணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. கதை எல்லாருமே யோசிக்கலாம், அதை வந்து ஒரு படமா எடுக்கிறதுக்கு எல்லாரும் வரலாம். பட் அதை ஆடியன்ஸுக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது மட்டும் எங்கேயோ லேக் பண்ணிட்டாங்கன்னு தோணுது. என்ன கேட்டா பார்ட் ஒன் டூ த்ரீ வந்து இதோட நல்லா இருந்தது. பட் இதை வந்து இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிருக்கலாம். ஒர்க் அவுட் ஆகாத விஷயமே என்னன்னா புதுசா ஒரு விஷயத்த பண்றாங்கல்ல, அந்த விஷயத்த வந்து பிளான் பண்ணி பண்ணல.
பார்ட் த்ரீல வந்து ஒரு நாலு நிமிஷம் போர்ஷன் இருக்கு டே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெப்சி விஜயன் சாரு எல்லாரும் அந்த பேர் என்ன மொட்டராஜேந்திரன் எல்லாம் சேர்த்துட்டு அந்த நாலு நிமிஷம் சீக்வன்ஸ்ல வர்ற காமெடி இந்த ஒட்டுமொத்த படத்துலயும் இல்லைங்க. அதுதான் பெரிய வயித்தெரிச்சல்.
ஏன்னா இந்த படத்துல மொட்டை ராஜேந்திரன் இருக்காரு, ரெடின் கிங்ஸ்லி எல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது ரெடின் கிங்ஸ்லி அதுக்கப்புறம் மாறன்லாம் இருக்காரு, பெருசா ஒரு காமெடி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணும். நம்ம ட்ரெய்லர்ல அந்த உயிரின் உயிரே பாட்டு பார்த்துட்டு ஆஹா ஏதோ ஒரு சம்பவம் இருக்குப்பா அப்படின்னு தான் தேட்டருக்கு போறோம். பட் அந்த உயிரின் உயிரே நமக்கு ட்ரெய்லர்ல வந்து எவ்வளவு டியூரேஷன்ல காமிச்சாங்களோ அதே டியூரேஷன் தான் ஸ்கிரீன்ல இருக்கு.
உயிரை வாங்கிட்டாங்க.
அதை வந்து நம்ம ஒரு ட்ரால் பண்ற மாதிரி அது ஒரு ட்ரால் மெட்டீரியலா இருந்து நம்ம பார்க்கலாம்னா இல்ல.
ஏற்கனவே வந்து ஒரு ட்ரால் பண்ணிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு கேட்டா ஜிவிஎம் சார்கிட்ட சொல்லிட்டானுங்க, ஐயா உங்களுக்கு எவ்வளவுயா கடன் இருக்கு, நாங்களாவது எப்படியாவது வசூல் பண்ணி கட்டிடுறோம், தயவுசெய்து இந்த மாதிரிலாம் நடிக்காதீங்கன்னு சொன்னாங்கல்ல. அது உண்மைங்க. இந்த ஆர்ஆர் படத்துக்கு ஜிவிஎம் எதுக்கு ஓகேயா, எதுக்கு தேவையா? இந்த நம்ம ஆர்ஆர் பயப்பட போகும்போது ஜிவிஎம் பார்த்தோம்னா ஸ்லோ டவுன் ஆயிரும். ஸோ இந்த படத்துக்கு தப்பான ஒரு காஸ்டிங் வந்து ஜிவிஎம் செலக்ட் பண்ணதை நான் சொல்லுவேன்.
இல்ல ஜிவிஎம் நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னா ஜிவிஎம் அவருக்கு என்ன மாசு ஆக்சுவலா ஒரு ஹீரோக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த ஒரு ஆரா இருக்குமோ அது லிட்டரலா ஜிவிஎம்முக்கு லைட்டா இருக்கும். ஏன்னா அவர் அந்த நடை உடை, அவரோட ஹேர் கட்டு, அவர் அந்த ஒரு இதுவே, அவர் நடக்கிற விதம், பாடி லாங்குவேஜ் எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. அவரை நீங்க ஒரு காமெடி படத்துக்கு எடுத்துட்டு வரீங்க, ஒரு காமெடி பிளஸ் ஹாரர் இதுக்கு எடுத்துட்டு வரீங்கன்னா அதுக்கான ரோல் இருக்கணும். ரஃபி சார் சொன்ன மாதிரி அது கிடையாது. ஏன்னா நீங்க வந்து அவர் ஒரு புதுசா காமெடியில காமெடியிலயும் காமிக்கல, அவரை பேய் இருக்க இதுலயும் காமிக்கல, ஒரு பயமுறுத்துற மாதிரியான படமாவும் காமிக்கல.
ஆர் ஆர் அவன் காமிக்கல.
அப்படி இருக்கும்போது ஜிவிஎம் உள்ள வச்சா படம் ஓடும், மேபி படத்துக்கு அது ஒரு ஹைப் இருக்கும், அதனால படம் வந்து ஒரு நாலு விதத்துல வந்து பேசுவாங்கன்றதுனால வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். மத்தபடி இருக்க கேரக்டர்ஸுக்கே ப்ராப்பரா காமெடி வந்து கொடுக்கல. யாஷிகா ஆனந்த வந்து கொண்டு வந்திருக்காங்க, பட் பட் அவங்களுக்கு வந்து ஒரு கேரக்டரா கொடுத்துருக்காங்களா, ஆக்டிங் வைஸ் பர்ஃபார்மன்ஸ் இருக்கா, அதுக்காக எடுத்துட்டு வந்தாங்களா, அதுவும் கிடையாது.
கஸ்தூரி ஒருத்தர் போட்டு ஒரு ஸ்கர்ட் போட்டு ஆட விட்டுருக்காங்க. மடி சைக்கிள அட்லீஸ்ட் லெக்ல வந்து என்ன சொல்றது, அந்த ஸ்கின் கிளாத்தாவது போட்டிருக்கலாம். எங்களால பார்க்கவே முடியல. அது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுட்டு வச்சு செய்வாங்க. இனிமே நல்லா தெரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி இருக்கு. இதுல பெரிய காமெடி படத்துல படத்தோட கிளைமாக்ஸ்ல வந்து போடுறாங்க டிடி நெவர் எண்ட் எண்ட்ஸ்ன்னு போடுறாங்க. நீங்க எங்களை எண்டு பண்ணுங்க பரவாயில்ல, ப்ரொடியூசரை பூரா எண்டிங் பண்ணிடாதீங்க. அஞ்சு எடுக்க போறேன், ஆறு எடுக்க போறேன், ஏழு எடுக்க போறேன்னு தயவுசெய்து தமிழ் சினிமாவில் ப்ரொடியூசர் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கானுங்க, எங்கடா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இந்த படத்துக்கு டிடி நெவர் எண்ட்ஸ்ன்னு வாங்க, ஏன் டிடி அஞ்சு எடுக்க போறோம், டிடி ஆறு எடுக்க போறோம்னு சொல்லிட்டு வளைச்சு போட்டு அவங்கள சாவடிச்சாங்க. தயவுசெய்து இதோட விட்டுருங்க சாமிகளா.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய போட்டி இருக்கும். என்ன போட்டினா அரண்மனை ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு போயிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி டிடியும் நீங்க ஒண்ணு விடுங்க அரண்மனையா, நாங்க அடுத்த பாட்டு டிடி விடுவோம், அந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ல போவோம்னு நினைக்கிறேன். பட் அரண்மனை ஆச்சு இப்போ ப்ரீவியஸா ரிலீஸ் ஆன பாட்டு ஏதோ ஓரளவுக்கு எங்கேஜிங்கா இருந்தது. பட் இந்த படத்துல அந்த எங்கேஜ்மெண்ட் வந்து லேக் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ்லேயே அப்படி ஒரு போர். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவுக்கு போய் முடிகிற டைம்ல தான் காமெடின்ற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வராங்க. அங்கதான் காமெடி லைட்டா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சரி ஓகே, செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபயர் இருக்கும்னு பார்த்தா pre I mean pre pre climax வரையும் கொஞ்சம் இருக்கும், கிளைமேக்ஸ்லயும் சொதப்பிட்டாங்க.